பொன்னித்தில நகையாய் இன்னும் புலர்தின்றோ வண்ணக்கிளி மொழியார் எல்லோரும் வந்தாரோ எண்ணிக்கோடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினியானை பாடி கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணிக்குறையில் துயில் ஏல் ஓர் எம்பாவாய். எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். அன்பர்களே, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள். இந்த மாதம் மிக சிறப்புடையது. நமக்கு வேண்டிய சுவாச காற்றை கொடுக்கின்றது. தேவர்களெல்லாம் புவனியில் போய் பிறவாமை நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி என்று விண்ணுலகை மறந்து இந்த பூமிக்கு எழுந்தருளி வந்து வழிபாடு செய்கிறார்கள். தன்னுடைய கர்மாக்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த புண்ணிய பூமியில் ஒன் நித்தில நகையாய், நித்திலம் என்றால் முத்து, முத்து போன்ற பல்லினை உடைய பெண்ணே, இன்னும் புலர்தின்றோ, இன்னும் விடியற்க பொழுது விடியவில்லை என்று உறங்கிக் கொண்டிருக்கிறாயோ, வண்ணக்கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ என்று ஒரு பெண்ணு கேட்கிறார். அவர் உள்ளே படுக்கை அறையில் இருந்து கொண்டு வண்ணக்கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ, வண்ணமான கிளியை போன்ற ஒரு பேச்சுக்களை உடைய மற்றைய தோழியர்கள் எல்லாம் வந்து விட்டார்களா என்று அவள் உள்ளிருந்தே கேட்கிறாள். எண்ணிக்கோடுள்ளவா சொல்லுகோம் எப்படின்னா, எத்தனை பேர் நேற்று நாம் பத்து பேர் செல்வதாக இருந்தோமே, எல்லோரும் வந்து விட்டார்களா, அவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று சொல் வருகிறேன் என்று அவள் படுத்துக்கொண்டே சொல்லுகிறாள். எண்ணிக்கோடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே, நீ முதல்ல அதை எண்ணிட்டு வா, அது வரைக்கும் நான் ஒரு சிறு தூக்கம் போட்டுட்டு வந்துடுறேன் என்று சொல்கிறார் அந்த தோழி பெண். ஏன்னா விடியற்காலையில் தான் அப்படி ஒரு தூக்கம் வரும். அந்த பொழுதுதான் ஒரு கண்ணு அயர்ந்து விட்ட நேரம் என்று சொல்வார்கள். இது வந்து பேய் உறங்கும் நேரம் என்று கூட சொல்லுகிறார்கள். அது பன்னிரெண்டுலேருந்து ஒரு மூன்று மணி வரை. இந்த மூன்று மணிக்கு மேலே அது வந்து முகூர்த்த வேலை என்று சொல்வார்கள். இந்த முகூர்த்த வேலையில் தான் நாம் எழுந்து நிறைவேறணும். ஆனாலும் அந்த மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தான் ஒருவருக்கு இனிமையான உறக்கம் வருகின்ற காலங்கள். ஏனென்றால் நாம் நீண்ட நேரம் கண் விழித்து கொண்டிருக்கிறோம். அந்த நீண்ட நேரம் கண் விழிப்பதை விட்டு முன்னே க உறங்கி பின்னே துயிலெழுதல் வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் உடல் ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் மன ரீதியாகவும் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் எண்ணிக்கோடுல்லவா, நீ மற்றவங்களெல்லாம் வந்துட்டாங்களான்னு எண்ணிட்டு வா, அது வரைக்கும் நான் ஒரு சின்ன தூக்கம் போயிடுறேன். கண்ணை துயின்று அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. அந்த நேரத்துக்குள்ளார நீ ஒரு கண்ணை தூ தூக்கம் தூங்கிடாத என்று இன்னொரு பெண் சொல்லுகிறார். பெண்ணுக்கு ஒரு மருந்தை, தேவலோகத்துக்கெல்லாம் ஒரு மருந்தாக விளங்குகின்ற இறைவனை, வேதத்தின் விழுப்பொருளை, வேதங்கள் ஐயா என முழங்கி கொண்டிருக்கின்ற அந்த இறைவனை கண்ணுக்கினியானை, கண்ணுக்கினிய பொருளாகி என் கரத்தில் வந்தாய் என்பார் எங்களுடைய குருமுதல்வர். அந்த வகையில் கண்ணுக்கு இனியானை பாடி அவனுடைய திருப்புகழையெல்லாம் பாடி கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்றுருக, நாங்கள் எல்லாம் அப்படி இறைவனை பற்றி சிந்தித்து உள்ளம் உள்நெக்கு உள்ளர உள் உணர்வு ஏற்படுத்த நின்று உருக யாம் மாட்டோம். நாங்கள் எல்லாம் இறைவனுடைய திருப்புகழை எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். நீயே வந்து உன்னுடைய படுக்கை அறையை விட்டு வெளியிலே வா, வந்து எண்ணு. அதில் ஏதேனும் ஆட்கள் குறைந்து விட்டால் மீண்டும் போய் நீ தூங்கு. ஆனால் நாங்கள் போய் இதை எண்ணிட்டு வந்து ஒன்றை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நீ எழுந்து வா இறைவனுடைய புகழை பேசுவதற்கு என்று அடுத்து ஒரு பெண் சொல்கிறார். உள்நெக்கு நின்றுருக யாம் மாட்டோம், நீயே வந்து எண்ணி எத்தனை பேர் வந்திருக்காங்கள் என்று எண்ணு. எண்ணில் குறையில் அதில் ஏதேனும் ஒருத்தவங்க குறைவாக வந்துட்டாங்கன்னு தெரிந்தால் துயில், மீண்டும் போய் துயில் கொண்டு ஏழ் ஓர் எம்பாவாய். அந்த பெண்ணே, ஆகினால் நீ ஒன் நித்திலம் நகையை உடையகின்ற முத்து போன்ற பல்லினை உடைய சிரிப்பினை உடைய பெண்ணே, இன்னும் புலர்தின்றோ, இன்னும் பொழுது விடியவில்லையா, ஏன் எழுந்திருக்காமல் இருக்கிறாய் என்று ஒரு பெண் கேட்க, எல்லோரும் வந்து விட்டார்களா என்ற அந்த உள்ளே ப துயில் கொள்கின்ற பெண் அவள் கேட்க, நீ வெளியிலே வந்து எண்ணிப்பார், எண்ணி பார்த்துவிட்டு எல்லோரும் வந்து விட்டார்களா என்று பார், பா வராவிட்டால் மீண்டும் போய் நீ துயில் கொள்ளலாம். நாங்கள் எல்லாம் இறைவனுடைய புகழை பாடிக்கொண்டு ஆற்றங்கரைக்கு சென்று கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுவதாக அமைந்திருக்கிறது இந்த பாடல்.